இன்றைக்கு ஒரு சமூகத்தை அவர் செய்கின்ற தொழிலை வைத்து கேவலமாக பேசுகிறார்கள். இதே அருந்ததியர் சமுதாயத்திலே செருப்பு தைப்பார்கள் என்று சொல்லுவார்கள். இன்றைக்கு ஆனால் இந்த செருப்பு கடையை இப்பொழுது யார் வைத்திருக்கிறார்கள்? ஆதிக்க சாதியினர் இப்ப செருப்பு கடையை வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு மண்பானை செய்வது இன்றைக்கு பல்வேறு அதாவது குலத்தொழிலாக அவர்கள் செய்கின்ற தொழிலை மையமாக வைத்து அந்த சாதியை அடையாளப்படுத்திய காலம் இப்பொழுது மாறிவிட்டது. அனைத்து தொழிலும் வேறு சென்று விட்டது. இது எல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆகவே தமிழக அரசு இன்றைக்கு துப்புரவு தொழிலை உடனடியாக துப்புரவு தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்திற்கு, அவருடைய மறுவாழ்விற்கு பல்வேறு தேசிய துப்புரவு தொழில் நல ஆணையம், தமிழ்நாடு அரசு சார்பில் துப்புரவு மறுவாழ்வு ஆணையம் என்று பல்வேறு அமைப்புகள் இருக்கிறது. ஆனால் அதெல்லாம் பெயரளவில் இருக்கிறது, செயல்படுவதில்லை. இந்த துப்புரவு பணியை நிலைமையை சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த துப்புரவு பணியை மேற்கொள்வதற்காக அவர்கள் அந்த அந்த துர்நாற்றத்தையும் அந்த வாசத்தையும் பொறுக்க முடியாமல் அவர்கள் மது அருந்திக் கொண்டுதான் இந்த வேலையை செய்கிறார்கள். இது எல்லாம் எவ்வளவு ஒரு அவலம். அதற்கெல்லாம் ஒரு சரியான உபகரணங்கள் கிடையாது. ஆகவே இதையெல்லாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். உடனடியாக துப்புரவு தொழிலை செய்வதற்கு உரிய உபகரண அதாவது இயந்திரங்களை தமிழக அரசு உடனடியாக கண்டுபிடிக்க வேண்டும். அதே போன்று நான் சொன்னது போல துப்புரவு தொழில் பணியாளர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கும் பொழுது அங்கே இடஒதுக்கீட்டு முறையை அமல்படுத்த வேண்டும். ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும், ஒரு பட்டியலின சமூகத்தை சார்ந்தவர்களை மட்டும் அரசு இனிமேல் இந்த பணிக்கு அவர்களை நியமிக்க கூடாது. ஏனென்றால் அனைத்து துறையிலும் வேலைவாய்ப்புக்கு இடஒதுக்கீட்டு முறையை அமல்படுத்துவதை போல, அதுக்கு ஒரு கல்வி தகுதி நிர்ணயிப்பது போல துப்புரவு தொழிலாளர்களுக்கும் இடஒதுக்கீடு முறையை அமல்படுத்தி அனைத்து சாதியினரும் அங்கே துப்புரவு பணி வழங்க வழங்க தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற நேரத்தை வலியுறுத்தி இந்த போரா